ஆஸ்துமா நோய்க்கு கத்திரிக்காய் ஒரு மிகச்சிறந்த மருந்து. சொலானம் ஜாந்தோகார்பம், சொலானம் இண்டிகம்னு சொல்லக்கூடிய கண்டங்கத்திரி வகை சார்ந்த ஒரு தாவரம் தான் கத்திரிக்காய். கத்திரிக்காவுடைய அந்த ஒரு பொரியல் அல்லது கத்திரிக்காவை சுட்டு எடுக்கக்கூடிய அந்த உணவை இந்த குழந்தைகளுக்கு ரெகுலராக வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ நீங்கள் தொடர்ந்து கொடுக்க ஆரம்பித்தா மிளகு சேர்த்து அதை சுட்டு எரித்து கொடுக்க ஆரம்பிங்க. நெஞ்சு சளி வராது, சைனஸ் தொந்தரவு வராது, கட்டி கட்டியாக பச்சை பச்சையாக வரக்கூடிய சளிகள் கூட இல்லாமல் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். குல்மம்னு ஒரு நோய் சொல்லுவோம். வயத்தில் ஏதோ ஒரு பொருள் அடைச்சிட்டு இருக்க மாதிரி உள்ள நோய். அது அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கமாக ஓடுது, இங்கேருந்து அந்த பக்கமாக ஓடுது, உள்ளே எனக்கு கேன்சர் வந்துருச்சு போல இருக்கே அப்படின்னு பயந்து போய் எல்லா விதமான பரிசோதனையும் பண்ணால் எல்லாமே நார்மலாக இருக்கும், எதுவுமே ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் வயிறில் சாப்பிட முடியல, வயிறு அடைக்குது, உள்ளே என்னமோ ஓடுது, பூச்சி ஓடுற மாதிரி ஓடுதும்பாங்க. என்னங்கிறத போய் நம்ம பார்த்தோம்னா குல்மம்னு சொல்லக்கூடிய மனிதன் உணரக்கூடிய எந்த பரிசோதனைகளாலும் கண்டுபிடிக்க முடியாத நோய் தான் குல்மம். அந்த குல்மத்தை குறைக்கக்கூடிய ஒரு அருமருந்து எதுனா கத்திரிக்காய் தான். சுட்டு எடுக்கக்கூடிய கத்திரிக்காயை உணவில் சேர்த்தாலே பெரிய மாற்றம் இருக்கிறத பார்க்க முடியும். பொதுவாக நம்மளுடைய வாயிலிருந்து வயிற்றுக்கு செல்லக்கூடிய உணவெல்லாம் செரித்து கீழ்வழியாகத்தான் போகணும். ஆனால் உதாவர்த்தம்னு சொல்லக்கூடிய ஒரு நோய், கீழே இருக்கக்கூடிய வாயு குடலுடைய மேற்புறமாக வந்து வாய் வழியாக ஏப்பமாவதற்கு முயற்சி செய்யக்கூடிய ஒரு நோய். அப்போ என்ன ஆகும்? கீழே போகிற உணவு போது மேலே போக வரக்கூடிய வாதம் வருதுன்னா ஒரு இடத்துல அது பிளாக் ஆயிட்டு வயிற்றை முறுக்கி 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 கடுமையான வலியோடு உணவு கீழவும் போகாமல் கேஸ் மேலமும் வராமல் நடுவில் அடைச்சி வயிறு பானை மாதிரி வீங்கிரும். நீங்கள் போய் என்ன டெஸ்ட் பண்ணி பார்த்தாலும் என்ன ஸ்கேன் பண்ணாலும் எல்லாம் நல்லா இருக்குது, பேண்டாசிட் சாப்பிடுங்கம்பாங்க. சில வகையான கார்மினேட்டிவ் சிரப்ஸை கொடுப்பாங்க, இல்லை பேதிக்கு மருந்து கொடுப்பாங்க. அந்த டைமில் குறையும், திரும்பவும் அதே ப்ராப்ளம். இந்த உதாவர்த்தம்னு சொல்லக்கூடிய இந்த கேஸ்னால வரக்கூடிய, கேஸ் கீழே போகாமல் மேலே ஏறுறதுனால வரக்கூடிய இந்த நோய்க்கு கத்தரிக்காய் ஒரு மிகச்சிறந்த உணவு.